ஒரு நல்ல வண்டி வாகனம் கூட போகக்கூடிய இடம்ங்க. மெயின் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. எப்படி போகுதுன்னு பாருங்க வண்டியை. நல்லா சூப்பர் லேண்டுங்க இது. இந்த லோடு இந்த இந்த இடத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் தடம் இருக்குதுங்க. ரைட் சைட்லேயும் தடம் இருக்குதுங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரோடு பேஸும் இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரா இண்டஸ்ட்ரீஸ் ஏரியா தானுங்க. விவசாயம் பக்கத்தில் இருக்குதுங்க, நிறைய தொழிலுங்க. ஒரு பத்து பாஞ்சு கிராம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருங்க. அரை கிலோமீட்டர்லேயே மெயின் ரோடு போயிடலாமுங்க. நம்ம உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேங்க ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. சூப்பராக இருக்குங்க. ஆனால் பார்க்குறக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் தான் சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கருங்க. நல்லா கட் ரோடு பேஸ்லேயே எடுத்துக்கலாங்க இதையே. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. ஜம்முன்னு இருக்குங்க. ஒரு டூ வீலர் ஒன்று வருது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குதுங்க. இதில் பொள்ளாச்சி டு தாராபுரம் போகுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன் வண்டி ஒரு அஞ்சாறு வண்டி இருக்குதுங்க உள்ளே ஓடுங்க. உள்ள ஒரு பத்து இருபது கிராம் இருக்குதுங்க. நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டி தானுங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணும்னா நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double four two seven six five eight seven eight தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தாறு ஐம்பத்தெட்டு எழுபத்தெட்டு. பாருங்க, நேராக டூ வீலர் போகுது பாருங்க. நேராக ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்பெரி தோப்பு ஒரு பக்கத்துலேயே வருங்க தோப்பு நல்லா இருக்குதுங்க. நல்லா சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க இது. நிறைய கேட்டிருந்தீங்க, இருந்தால் சொல்ல துறைன்னு. உங்களுக்கோசம் தான் இந்த வீடியோ போடணுங்க. பாருங்கள், அருமையாக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தாறு ஐம்பத்தெட்டு எழுபத்தெட்டு. நன்றி, வணக்கம்.